ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளோட வல்லாரை வந்து நம்ம துவையல் அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் அந்த ஒரு கட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு கட்டு சந்தையில் வாங்கினேன். ஒரு கட்டு வச்சுட்டு ஒரு கட்டு நமக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா துவையல் நிறைய அரைச்சா அப்புறம் மிஞ்சி போயிடும். அதனால் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய் இந்த மாதிரி கீறி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி, உப்பு. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம கீரையை வந்து அந்த இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதாவது ஒரு ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சால் போதும், அந்தளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். இப்போ நம்மளோட கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வரமிளகா எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து ஒரு அரைநெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கிறேன். புளி அந்த எண்ணெயிலே வறுத்துடலாம். இப்போ நம்மளோட கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ புளி எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கீரையை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வரமிளகாயும் சேர்த்துட்டேன். ரெண்டு வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் இட்லி, தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம், தக்காளி கூட சேர்த்து கொஞ்சம் லூஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால வெறும் தேங்காய் மட்டும்தான் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம், தக்காளியெல்லாம் சேர்க்கலை. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட வல்லாரை வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். புளி எல்லாமே நல்லா எண்ணெயிலே வறுத்தள்ளியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காயை சேர்த்து தேங்காய் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட துவையல் வந்து நல்லா அரைச்சாச்சு. தண்ணி வேணுங்கிற அளவு பார்த்து ஊற்றிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்காக வெல்லம் ஒரு சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சாதம் சூடாக ரெடியாக இருக்குது. இப்போ அதோட நம்ம அரைச்சி வச்ச வல்லாரை துவையல் போட்டு நல்லெண்ணெய் போட்டு சூப்பராக பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப தேவாமிர்தமாக இருக்கும். இது ஒன்று போதும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதோ ஒன்று போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் வல்லாரை கிடச்சா வாங்கி செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.